இன்றைக்கு நாம் நெல்லை, தேனி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஒரு சில கோயில்களை பார்க்கிறோம். நாளையும் ராமநாதபுரம் தொடரும். சுருளிமலை, தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள சுருளிமலை, இதைத்தான் சஞ்சீவி மலை என்று சொல்கிறார்கள். அனுமன் எடுத்து சென்ற சஞ்சீவி மலை இதுதான் என்று மக்கள் நம்புகிறார்கள். ராமாயண யுத்தத்தின் போது சஞ்சீவி மலையின் செயல்பாடு, அதனுடைய மருத்துவ குணம் இவற்றையெல்லாம் நாம் முன்னரே பார்த்திருக்கிறோம், எல்லோரும் அறிந்தது. அதற்கேற்றாற்போல இங்கே அனுமந்தன் பட்டி என்ற ஊரும் இருக்கிறது. பாட்டையா சித்தர் என்று சில நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த சித்தர், அவரும் அனும பக்தன். தான் தவம் செய்த குகையில் ஹனுமன் சிலையை நிறுவியிருக்கிறார். அது இன்றைக்கும் மக்கள் வந்து வழிபட்டு செல்கிறார்கள். அடுத்ததாக நாம் நெல்லைக்குள் நுழைகிறோம். கழுகுமலை, இது ஜடாயுவுக்காக புகழ்பெற்ற இடம். களக்காடு என்ற மிகப்பெரிய ஊர் இருக்கிறது. இந்த களக்காடு பெயரை பாருங்கள். இங்கிருந்து தான் ராவணன் சீதையை களவாடி கவர்ந்து சென்றான் என்று நம்பப்படுகிறது. களவு எடு செய்யப்பட்ட காடு, அதற்கேற்றாற்போல் சமஸ்கிருதத்திலும் அதன் பெயர் சோரகாட்டவி. சோரகக அப்படின்னாக்க திருடன்னு அர்த்தம், அடவினாக்க காடு. இது அனைவருக்கும் தெரியும். ஸோ சோரகாடவி. கழுகுமலையை பார்த்தோம், களக்காடை பார்த்தோம். அதற்போல் சேரன்மாதேவியில் ரங்கநாதர் கோவில் உள்ளது. ரங்கநாதர் கோவிலும் அங்கும் ராமருக்கு சன்னதி உள்ளது. திருநெல்வேலி எடுத்துக்கொண்டால் திருநெல்வேலி நகரத்தில் பா பாளையங்கோட்டையில் ராமர் கோவில் உள்ளது. இப்படி நெல்லையில் பல இடங்களிலும் ராமர் கோயில்கள் உள்ளன. அதுவும் இந்த பகுதியில் நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். சிவராமகிருஷ்ணன், சிவராமசுப்பிரமணியன் என்றெல்லாம் பெயர்களை சைவ பெயரும் வைணவ பெயர்களும் இணைத்து வைத்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு சைவமும் வைணவமும் தழதி தோங்கிய பகுதி திருநெல்வேலி. நாம் அடுத்ததாக ராமநாதபுரத்திற்குள் நுழைகிறோம். ராமநாதபுரம் இந்த ஊரின் பழமையான பெயர் முகவை. முகம், அதிலிருந்து முகவை என்று வருகிறது. ராமன் குகனிடம் சேது சமுத்திரக்கரையில் நகரம் அமைக்கும்படி சொன்னாராம். சேது சமுத்திரத்தை நோக்கிய அதன் முகத்வாரத்தில் அமைக்கும்படி சொன்னாராம். அதனால் முகவை என்று இதற்கு பெயர் ஏற்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் பகுதியில் பல கோவில்கள் உள்ளன. ஒரு சிலவற்றை இன்று காண்போம். இங்கு நமக்கு நன்றாக தெரிந்த ஊர் தேவிப்பட்டினம்.
நவபாஷாணம். இதன் கரையில் ராமர் தன்னுடைய ச பித்துர்கடன்களையும் சனி பிரீதியையும் நிறைவேற்றினார் என்று சொல்லப்படுகிறது. இந்த தேவி பட்டணத்திற்கு அருகிலேயே அவர் கடல் அடைத்த பெருமாள் என்ற பெயரிலும் ராமர் கோவில் உள்ளது. இன்றைக்கும் தேவிப்பட்டினம் செல்பவர்கள் காணலாம். அங்கே கடல் தடுத்து நிறுத்தப்பட்டு அணை போல் கட்டப்பட்டு அந்த இடத்தில் பூஜைகளை நிறைவேற்ற, ஈம காரியங்களை நிறைவேற்றுவதற்கான இடம் போல கடல் அமைதியாக இருக்கும். ராமர் யுத்தத்திற்கு கிளம்ப வேண்டிய தருணம் வந்துவிட்டது. ஆகையினால் அவர் ஒவ்வொன்றாக தன்னுடைய கடமைகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். அருகில் உப்பூர் என்ற இடத்தில் விநாயகரை வழிபடுகிறார். அருகில் உள்ள ஊர் தீர்த்தாண்ட தானம். தீர்த்தாண்ட தானத்தில் அகத்தியர் ராமருக்கு கட்டளையிடுகிறார். தன்னுடைய பிதாவான தசரதனுக்கு ராமர் ஈமக்கடன்களை நிறைவேற்றுகிறார். வருண தீர்த்தம் என்ற குளம் உள்ளது. இப்படி ராமர் நமக்கெல்லாம் வழிகாட்டுகிறார். ஒரு பெரிய காரியம் நிறைவேற்றும் முன்னால் இத்தகைய விநாயகரை வணங்க வேண்டும், முன்னோர்களுடைய ஆசிகளை பெற வேண்டும், குருவினுடைய துணையை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி நமக்கு ராமர் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கான வழிகாட்டுகிறார்.